நேற்றைய தினம் வந்து நல்ல மழை, ராவு வந்து நல்ல கடும் மழை. இப்ப தொடர்ந்து 5 நாளைக்கு இங்கால மழை பெய்யுமென்று சொல்லியிருக்கினம். இல்லை, உண்மையாக கவலை என்னண்டா, இதுக்கு அந்த பெரிய கத்தியை காணையில். அது தோட்டத்தில் இருந்து தான் இப்போ தான் காணல. சரி, அப்போ என்ன செய்யறது, விட்டுட்டோம். ஆனால் நல்ல கத்தி உண்மைக்குமே அழிஞ்சு கிடக்கு. வார வருஷம் தம்பி குட்டியும் வா போம் அப்பா போம் வா. இதான் கதை. டிஷ் காணும் வந்தல பெரிய டிஷ். உங்களோட அளவுக்கு உந்தல பெரிய டிஷ்ஷோட வாரீங்க. நல்லா கடும் மழை பெய்யுது கடவுளே, இப்போ பயமாக இருக்கு என்னன்னு சொல்லுங்க. அப்போ தம்பி குட்டியை வந்து கொண்டு போயிட்டு நான் இன்றைக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டை வச்சு தான் இன்றைக்கு ஒரு வீடியோ வந்து பதிவு செய்ய போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து நல்ல மழை, ராவு வந்து நல்ல கடும் மழை. இப்போ தொடர்ந்து 5 நாளைக்கு இங்கால மழை பெய்யுமென்று சொல்லியிருக்கினம். இங்கே பார்க்கவே தெரியும் பாருங்க, அப்படியே கடன் பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க, மழையெல்லாம் பெய்யுது, நல்லா தண்ணி நிற்கிது. இந்தா இதுக்கு தண்ணி நிற்கிறேன்றனா கொஞ்சம் நிற்கும், பிறகு அங்கே போயிடும். பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து நனைஞ்சிட்டு போயிருக்குங்க, எல்லாம் ஈரமாக இருக்குது. என்ன ஏஞ்சம்மா? அப்போ ஏஞ்சம்மா ஏன் போகல அப்பாட? எத்தனை மணிக்கு இருக்குது டியூஷன்? ஆ, 2:30க்கு ஏன்னா 2:30க்கு வந்து டியூஷன் இருக்குது. ஓ, அடுத்த தமிழ் டியூஷனுக்கும் போகணுமே நம்ம. அப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து 2:30க்கு இங்கிலீஷ் டியூஷன் இருக்கு. 2:30லேருந்து 4 மணி மட்டும், அப்புறம் 4:30 தொடக்கம் 6 மணி மட்டுமே. நான் அப்போ புற நாளைக்கு போய் அப்போ நிற்கலாமே. நான் வியாழக்கிழமை நாளைக்கு இல்லை டியூஷன், இங்கிலீஷ் டியூஷனுண்ணா. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொஞ்சம் மழை மப்பா கிடக்கு அப்படியே இந்த இடங்கள் எல்லாம். இந்த மப்பும் மந்தாரமுமாவே இருக்குது. அப்போ மழையும் வந்து தூறி தூறி கொண்டு தான் இருக்குது. அப்போ ஏஞ்சம்மா ஏன் நீங்கள் குளிர் உடுப்பு போடுறீங்க இன்றைக்கு?
ரொம்ப குளிருது.
ரொம்ப குளிருது என்ன? சரி, அப்போ நாங்கள் இப்போ போய் சமையலுக்கு ஆயத்தப்படுத்துவோமே. சரி, வாங்க.
வந்து இறைச்சி வெட்ட போன்.
இந்த நேரம் 12 மணி.
ஓ, சரியா 11:54.
பசி வந்துட்டு நான் காலம்பற சாப்பிட உண்மைக்குமே இன்னும் சாப்பிடல. இந்த தண்ணியும் மனசு எடுத்து வச்சிருக்கிறோம்.
எனக்கு கடையிலேயும் வந்து சரியான வேலை இருக்குது. அப்போ அதை பார்க்கவும் பாவமாக இருக்குன்னு ஓடி இப்போ ஓடி
எத்தனை கொண்டா நான் மழை மலண்டு எல்லாம் செய்வோம். ஒரு மூன்று தரம் போட்டா எனக்கு என்ன இந்த குட்டி கேட்டு பாருங்க. ஆட்டினானா ஆ.
தம்பி, இறைச்சி சாப்பிட போறீங்க? ஆ, அவுத்து, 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 அவுத்து.
ஐயோ, கூட கக்கா, அப்படியே கடைக்கு போக போறீங்க. இங்கே இதில் வாங்க, வடதெல்லாம் பிள்ளைக்கு. வடதெல்லாம் மனசு.
இப்போ வந்து அப்பா அந்த கடைக்கு தம்பியை கூட்டிக் கொண்டு போப்போம்.
அங்கே கொண்டு வச்சுக்கோங்க சட்டிக்கு நீங்கள்.
விடுங்க, அவன் அங்கே ஏறி வருவான் பிறகு.
அட்டி விடுங்க.
அடிவிலம்.
சரி.
அங்கே வடை சாப்பிடு.
அம்மா பண்ண சாப்பிடுவோமா?
வடையில் வந்து தானுங்க பாருங்க, அவாக்கு மனசு வடை. ஆனால் எங்களுக்கு
உங்களை பால் சொல்ல கால முடியாது சாப்பிட்டுட்டு போனீங்க. நான் சாப்பிடல.
அந்த மனசு வேணும் எங்க அங்கேயே?
நீங்களாம் அப்படி மனசு சொன்னீங்க.
இல்லை, அது காஞ்ச மனசு அது.
ஆ, அப்போ அந்த குட்டி மனசு வாங்கலாம், நல்ல மனசு.
என்ன வேகமா
தம்பி கூட்டி நித்திராக்கினா உங்களை நான் தேடினானே இவ்வளோ நாள். யோசிச்சு சொல்லுங்க.
இவ்வளோ நாளும் தேடையில், இப்போ 2 நாளாக தேடுறிய.
ஆ, அப்போ நித்திரை ஆகவே மாட்டான் நான் தெரியுமா? 12 மணிக்கு நித்திரை ஆகலாம், 11 மணிக்கு. ஆஹா, பார்க்கப்பா பேசாமல் இல்லை, கவலையாமல் இருக்குது, அழுகுதுடானே.
இறைச்சி
இங்கே பாருங்க, சிரிப்ப வேற. வா போம் அப்பா போம் வா.
ஏன்
இதான் கதை.
அப்புறம் கடைக்கு பெற போறீங்களா தம்பி? அங்கே வந்தாலும் ஒரு இடத்துக்கு அப்பங்க
ஸோ அப்பா அந்த ஹெல்மெட்டா நடிப்ப பாருங்க.
இறைச்சி வந்து நல்ல சொப்டான இறைச்சி இன்றைக்கு.
மாத்தாச்சு.
ஆனால் கொழுப்பு தானே இல்லை.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, அம்மாட்ட வாங்க, சாப்பிடுவோம் வாங்க, இருங்க அம்மா கிட்ட வாங்க, இல்லை வாங்க அம்மா அப்பு அங்கே வீடியோக்கு பார்க்கல, வீடியோ பாருங்க அக்கா, அந்த வீடியோ.
வேலைக்கு சமைங்கவா, நான் உன்னை கொண்டு போகிறோம் என்ற அப்புறம் விடமாட்டா விடமாட்டா.
2 மணி 12 மணி.
15 மணி.
என் செல்லகுடி என் அம்மான எனக்கு என் குழந்தை என் அம்மா தெரியுமா என்ன கேட்கும் உடனே தெரியுமா?
ஏஞ்சலும் இல்லாட்டி உங்களுக்கு பாடம் என்ன
அம்மா நான் வீடு வாசலில் கூட்டுட்டு நீங்கள் சமையுங்க என்ன என்று சொல்லி ஆளெல்லாம் ஒதுக்கி கூட்டி தரும்பா.
செய்ய பத்தியலா தம்பி? எங்கேடா போகிற?
இந்த பக்கம் இந்த
அங்கே போ, ஓடு.
அதுவும் என்னோட இனி இவர் என்னோட இருக்க போறா. அவ பள்ளிக்கூடம் போனா இவரும் பதம் வந்துடும்.
எங்கே என்னட்ட தான் விட்டு விட்டு நீங்கள் சமைக்க போறீங்க?
அது இப்போ சின்ன பிள்ளைன்றடியால.
ஆனால் பள்ளிக்கூடம் தான் நான் இந்த அக்கண்டு எழும்புவேன்.
ஓ, நான் தேங்காய் தெரியும், நான் கட்டம் இந்த வீடியோவில் எடுத்து வச்சுக்கேன் பாருங்க. என்னத்தில் ஏறி இருந்து தலையில் கவி பிடிச்சு கொண்டு எனக்கு என்ன ஜம்மா தேங்காய் தெரிவினது ஜூ
கடைக்கு வந்தாலும் அப்படித்தான். உமா என்ன பக்கத்தில் வந்து இருக்க சொல்லுவான், இருந்து போட்டு கிடக்க சொல்லுவான், ஏறி வயிற்றுல கொதிக்கிறதுக்கு.
என்ன செய்வ? ஆ ஆ ஆ
ஓ
அதுதான் இந்த விளையாட்டு புத்தியை காட்டுது உள்ள.
அப்போ கையை மறக்க போதும் இன்றைக்கு.
தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி குத்தரிசி தான் போடு. நான் என்ன பக்கம் இருக்குமாங்க
என்ன அரிசினாலும் போட்டு சாப்பாடு இருந்தால் சரி, அது இதுதான்
நான் குத்தரசியும் சாப்பிடுவேன்.
உங்க ரெண்டு பேருக்கும் ரச்சி மணந்தா காணும் தானே.
வேணுமெண்டு இல்லை.
அது குத்தரிசியோ திருட்டல் அரிசியோ.
பாம் நாங்கள் இன்றைக்கு ஏதோ இறைச்சி காய்ச்சி சொன்ன மாதிரி தான் மங்களை சாட்டி சாட்டி இறைச்சியை மணி காய்ச்சி சாப்பிட்டு போட்டோம்.
ஆ
ஓய் ஊசி போட்டது பிள்ளைக்கு.
ஓ மம்புடி நான் பிரேக்கெல்லாம் சொல்லி ஆ லைட் உடைச்சது. ஐயோ கடவுளே, நீ அப்படியே பார்த்தாண்டா சரி.
இவ உடைச்சவன்.
இவருக்கு அஸ்வினை விருப்பம் தானே, அதை ஜீவான்னு சொல்லப்படுது.
அஜின் அசினால எனக்கு கவலையாப்பட்டுப்பான்.
போவே கழுதவங்க.
உங்க கருமா சின்னன் தானே.
எப்போ ஸ்கூல் தூங்க?
16.
அப்படியே நிப்பி கொண்டு விட்டது.
அவ பிறகு இன்றைக்கு போய் நம்ம ரெண்டாம் மாட்டுக்கு பார்த்துட்டு அப்படி உண்டு. என்ன 10 நாள் 10ஆம் தேதியே நீ பாவமாக இருக்கு கொண்டே விட்ட.
உச்சு உச்சு ஆனால் ரஜ்ஜி ஆக சின்ன விட்டு இல்லையா?
சாப்பிட்டுட்டு
அதுக்கு நேரங்கள் எல்லாம் இல்லையா?
சின்ன நான் வட்டாடி ஒரு மூணு துண்டு போட்டு
ஒரு துண்டு போட்டு தந்தாலும் பரவாயில்ல.
ஆ
இப்போ நான் வெட்டி கொடுத்து போட்டு அவசரமாக ஓடி நான் கழுத்து வெட்டையில் கவுனு அந்த கவுன் ஒன்று கவுனுக்கு.
என்ன யாருக்கு? ம் அது வந்துட்டானே.
ஓ
கிறிஸ்மஸ் வேலையா?
கிறிஸ்மஸ் வேலையில் இன்னும் வேலை துவங்கல. கிறிஸ்மஸுக்கு பெருசாக வேலையில் வாரது குறைவு.
ம் பள்ளி
எங்கே அந்த என்னென்னு சொல்கிற அந்த பொங்கல் தீபாவளி அதுகளுக்கு தான் வேலையில் வர்றது. வருஷத்துக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் வரும். நீ பெருச்சிக்க வச்சிருந்தா பட்டுருங்க நல்லா இருந்துக்கு.
மறந்துட்டேன் தான்.
தம்பி அங்கால போங்கோ.
எங்கே வாங்கினீங்க வடை? கருத்த வடை.
இது நான் அங்கே இது அங்கே பண்ணேன். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
அப்போ வாங்கி சாப்பிட்டுட்டீங்களா எப்படி?
அம்மா இல்லை கடவுள் கொண்டு வந்து சாப்பிடு சொல்கிறேன். அந்த வடையை பார்க்க தெரிஞ்சது. எஞ்சம்மா கொடுத்த நீங்களே எஞ்சம்மா கண்டைக்கு இறைச்சி தானே, அப்போ கொஞ்சம் உலகமாக இருக்கேன்
ஏன் நம்ம எனக்குண்டாலும் கொஞ்சம் வெள்ளை அரிசி போட்டு தாங்க வேணாம்.
சீய. அப்போ பிள்ளைக்காக தான் இப்போ குத்தரிசியை போடப்படுது.
ம்
பிள்ளை இப்போ சாப்பிடுதான் எல்லாம். கொழுப்பு தான் இல்லைன்னு போட்டான். ஏன் கத்தி நிற்காதான் காலில்
நீங்கள் எங்கே வாங்கினீங்க இறைச்சி? மந்தி இல்லையோ?
மந்தியில் பருத்துறையில் பெருசாக வாய்ப்பில்லை இறைச்சி இப்போ.
நல்ல இறைச்சி. மந்தி நல்ல இறைச்சி. தம்பி இந்த அம்மாட்டா உங்கள் வீடியோவில் போய் நின்று பார்க்குது. அது சோட்டை ஃபுல்லாக தெரியுமா? குழப்படி இல்லை சேட்டை.
சேட்டை சேட்டை
இந்த வயசில் செய்யணும் குழப்படி இந்த வயசில்.
அதை தாங்கி கொள்ளணும். அம்மாக்கள் அப்பாக்களை கூப்பிடக்கூடாது. அப்பாக்கள் ஓடி வாங்க ஒருக்கா ஏன்னா கிடக்கு.
அது சாப்பாடு செய்யணுமல்ல அடுப்பில்.
அப்போ நான் இப்போ ஒரு மேசம்பேலை போகிற ஆளாக இருந்திருந்தா எத்தனை நேர குட்டியில் செய்து வீட்டுக்குள்ளே கதவுல பூட்டி விடுங்கோ.
வீட்டுக்குள்ளேயோ
வெளியில் எங்களை விட அப்புறம் என்ன நே போகுதான் பார்த்தியே.
இதில் வாங்க, என்னன்னு சொல்லுங்க அம்மா கிட்ட வாங்க, இதில் வாங்க அம்மா கிட்ட.
இன்றைக்கு நல்ல ஒரு சாப்பாடாக இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் இல்லை ஞாயிற்றுக்கிழமை மாட்டுறச்சி காய்ச்சணும்.
கோழி இறைச்சி அடிக்கடி சொல்லுவார் ஆட்கள்.
ஏஞ்சி தம்பி போங்க அங்கே.
வா மாம், நீ பிள்ளை வடை சாப்பிடுவோம். தம்பி வா.
நிற்காதான் நான் விழுந்தேன் உங்களுக்கு.
எல்லாம் பண்ண போகிறேன்.
ஓகே, அப்போ எல்லாத்தையும் வந்து முதல்ல விட்டுவோம்.
அதுக்கப்புறம் தொடரும். ரஜியெல்லாம் மட்டும் தந்துட்டு எங்களோட பொக்குண்டப்பாவை கடைக்கு கொண்டு போகணும். நித்திரையும் இல்லை அணியாமா நித்திரை இங்கே காயத்தை பார்த்தீங்களா? ஆமாண்ட நெத்தியில பொட்டு வச்சு கிடக்கு.
நெத்தியில் பொட்டு வச்ச மாதிரி
அது வயசில் வரும் எல்லாம். அதுக்காக
ஏஞ்சம்மா தான் பாவம். ஒரு நாள் முன்னோட வந்ததே இல்லை இப்போ கடைக்கு.
சொன்னது இப்போ கேட்டாது.
ஆ
நான் சொன்னேன், நான் இந்த டியூஷன் இருக்குன்னு டியூஷனால் போயிடல. நான் அப்போ அந்த கடையில் அஞ்சா 6 மணிக்கு என்ன அப்படிப்பா.
6 மணிக்கோ? ம்
சரி, அவ தந்துட்டு அம்மா.
சரி, அம்மாவுக்கு அப்பா கொடுத்துட்டு வா.
ஆ சரி.
அப்பா கொடுத்துட்டு வா அம்மாவுக்கு. அப்பா ஒரு அடியை மட்டும் கொடுத்துட்டு வா.
அப்படின்னு கொட்டா பிள்ளை கிள்ளி கொஞ்சம் ஆவோ கிள்ளி கொஞ்சம் இல்லை.
சரி, பாய் சொல்லி விடு, பாய் சொல்லு.
பாய் பாய்.
பாய். அக்காவுக்கு அப்பா கொடுக்கணும்.
சரியா?
அக்காவுக்கு பாய்.
ஆ சரி, பாய்.
சரியா, ஓகே. அப்போ நாங்கள் நீ போயிட்டு வரோமா?
சரி, நான் உடுப்பேன். ஓகே, பார்த்தீங்கன்னா வசந்தம் வந்து தம்பி குட்டியை வந்து கொண்டு கூட்டிகிட்டு போயிட்டு கடைக்கு. ஏன்னோ நானும் நிறைய வாட்டி நித்திரை ஆக்கி பார்த்தேன்னா நித்திரை கொள்ளையில். அப்போ வசந்த் வந்து தம்பியை வந்து கொண்டு போகுது. அப்போ சொல்லி கொண்டு போகுது. பயமாக இருக்கு. ஏன்னா மழை வந்தாலும் வந்து உண்மைதான், மழை வந்தாலுமே இல்லை திடீர்னு வந்து வசந்த் அழுதாலும் கொண்டு வரலாது. சரி பாப்போம், இதுக்கும் கொடுத்து கொண்டு இருக்குது. தம்பி என்ன சமைக்க விடல. நேரம் 12 மணி ஆச்சு. அப்போ இனித்தா வந்து நான் சமைக்க போகிறேன். என்ன கறினா மாட்டு இறைச்சி கறியும் பருப்பும் முட்டையும் வந்து அவிக்க போகிறோம். அதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு 2 முட்டை இருக்குது, ஊர் முட்டை.
எனக்கு பொதிச்ச முட்டை பிடிக்கும்.
இந்த உங்களுக்கு சரி, உங்களுக்கு நான் பொரிச்சு தரலாம். அப்போ அன்சியா அக்கா வந்து 10 ஊர் முட்டை வாங்கினாவான்னு சொல்லி 2 முட்டை வந்து கொடுத்து விட்டுருக்குறா. ஏஞ்ச குட்டி கொண்டு தம்பி குட்டி கொண்டு நான் ஊர் முட்டை, ஏன்னா ஊர் முட்டை வந்து எடுக்கிறது தட்டுப்பாடு. இங்கே பெருசாக முட்டை இல்லை ஊர் முட்டை. அப்போ இது வந்து நல்ல கோழி முட்டை, சாரி ஊர் கோழி முட்டை தான். அப்போ கொடுத்து விட்டவ அனுஷியா அக்கா. சரி, ரெண்டு பக்கம் ஒரு ஆளுக்கு அவிச்சு ஒரு ஆளுக்கு பொரிச்சு தரலாமே. நான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த கத்தி வந்து இதுவும் முருகன் சாருவக்கா காட்டியிருப்பா. இந்த கத்தியை வந்து எனக்கும் சாருவக்காக்கும் வந்து எங்களோட வீட்டை வந்து இந்த பிரான்ஸ்லேருந்து வந்து இந்த ரேணி அக்கா வந்து கொண்டு வந்து தந்தவா. எனக்கு கொண்டு எங்கள் அனுஷி சாருவக்கா கொண்டு கொண்டு வந்து தந்தவா. உண்மைக்குமே நல்ல கத்தி. அப்போ அன்றைக்கு தம்பின பிறந்த நாள் தான் இந்த கத்தி வந்து நான் எடுத்தேன். நான் அப்போ எடுத்து எல்லாம் ஒரு ஒரு பான் வெட்டுற கண்டு இருக்கா, மிஞ்சி இந்த பல்லு பல்லாக இருக்கிறது பான் வெட்டுறது மற்ற ரெண்டெல்லாம் இருக்குது. அப்போ இதில் உண்மையாக ஒரு கவலை என்னென்னா இதுக்கு அந்த பெரிய கத்தியை காணையில். அது தோடு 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 இப்போ தான் காணல. சரி, அப்போ என்ன செய்யறது விட்டுட்டோம். ஆனால் நல்ல கத்தி உண்மைக்கு வந்து நான்ஸ்டிக் மாதிரி இந்த கத்தி பார்த்தா நல்ல நீள கூர். அப்போ அன்றைக்கு தான் எடுத்தேன்னா அன்றைக்கு எடுத்தாண்டே கத்தி வந்து துளைஞ்சிட்டு எங்கேயோ மிஸ் ஆகிட்டு. ஓகே பரவாயில்ல, பெரிய கத்தியான அதுக்கே கிடந்தாக்க பெரிய கத்தியான் துளைஞ்சிருக்கு. அப்போ நான் இந்த உருளைக்கிழங்கு வாங்கினேன். நான் அப்போ இதை வந்து தோல் உரிச்சு பார்ப்பேன் மண்டி போட்டு எடுத்தேன். நான் அவள் வரும்போது வந்து கத்தி வாங்கிட்டு வந்தவ எங்களுக்கு எங்கள் சாரு அக்காக்கும் எனக்கும். இது என்ன உரிக்கிறது? இது ரப்பர் இல்லை.
இது வந்து எங்கட இங்கேயும் இருக்குது, எங்கள்கிட்ட இது இருக்குது, அந்த தோல் உரிக்குது. அது கொஞ்சம் வித்தியாசம், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்படி இப்படி தோல் உரிக்கிற போல இருக்கா. இது வந்து நாங்கள் வந்து கத்தியால் உரிக்கிறோம். நாங்கள் இப்படி என்ன இந்த உருளைக்கிழங்கு வந்து பாருங்க, தாட்டு வராது. கத்தியால் உரிக்க தாட்டு வரும். இது என்ன அப்படி தோல் மாதிரி இப்படி உரியும் போலடா. அதான் நம்ம வந்து கொண்டு வந்து அதுக்குள்ளே வந்து அது கொண்டு வந்து தந்தவா. அப்போ இது வந்து இப்போ எனக்கு இப்போதைக்கு நேரம் இல்லை, எனக்கு இது வந்து உறிஞ்சி உறிஞ்சி எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. ஓகே, thanks அக்கா, உண்மைக்குமே ரேணியக்காக்கும் கொண்டு வந்து தந்ததுக்கு. இப்போ வந்து நல்ல மழை வர போகுது இங்கே. இடியோடன் கூடினா மழை வர போகுதுன்னு சொல்லினா உண்மையாகவே என்ன பயமாக இருக்குன்னா, இவ்வளோ மழை பெய்தாலும் பரவாயில்ல, பரவாயில்லைன்னு சாரி, அதுக்காக வந்து இதாக சொல்லல. மழை பெய்தாலும் இடி மின்னல் வந்து வரக்கூடாது. எனக்கு இடி மின்னல் அவ்வளோ பயம். மழையும் வந்து உண்மைக்குமே நல்லா இந்த முறை நிற்கிது. இன்றைக்கு நினச்சினா கடற்கரைக்கு போவோமாண்டு போவே இல்லை. இரண்டா தம்பி குட்டியை கொண்டு கடற்கரை போட்டுருந்தீங்களே, நான் அதுதான் எஞ்சமாக்கு விருப்பம்.
அதான் இந்த உடுப்பெல்லாம் போட்டிருக்கிறேன்.
எஞ்சமா தான் கேட்டது அம்மா கடற்கரையை கூட்டி கொண்டு போய் சொல்லி. என்ன செய்கிற தம்பி குட்டியை வந்து கூட்டிக்க, தம்பி குட்டியை வந்து இந்த சாருவக்கா விட்ட விட்டுட்டு போக மாட்டேன் இருந்த நாங்கள். சாருவக்கா வந்து பார்த்தீங்கன்னா இரணைமடுவுக்கு போயிட்டா. அப்போ ஒன்றும் செய்யலாது. சரி அடி போட்டு சரி எஞ்ச குட்டியை இன்னொரு நாளைக்கு நான் கூட்டிகிட்டு போவேன் நெஞ்சம்மா. அது ஏன் எல்லாம் துடிக்கணும்னா அந்த கடற்கரையில் ஒரு நுரை வந்துருக்கு, அதை போய் பார்க்குறா கண்ட பக்கத்தில் தான் உண்மைக்குமே போய் பார்க்கல. என்ன தம்பி குட்டியோட கஷ்டம். அவர் மழை வேறு புறா கட்டி போட்டு இப்போ வசம் சொன்னது இப்போ வேலைக்கு சமைச்சு வைக்க சொல்லி எனக்கு பசிக்குதுண்டு. அப்போ குத்தரிசி தானே, குத்தரிசி வந்து வேலைக்கே அடுப்பில் வந்து போட்டுட்டேன். என்னண்டா அவிய வந்து அடுப்பில் என்ற ஒரு ரைஸ் குக்கரில் போட்டேன். ஏன்டா அது வந்து அவிய வந்து நேரம் செல்லும் வண்டி போட்டு. இப்போ வந்து எல்லாத்துக்கும் இது வந்து அது நல்லது சிஸ்டம். ஆனால் இது வந்து எனக்கு டக்குன்னு இப்போ நேரம் போகுது. இந்த தம்பி குட்டி புறா அங்கே போய் நின்று மழை வேறு அம்மாட்ட போகிறேன்ண்டு புறா வசந்து கூட்டி கொண்டு வந்துடும் டக்காண்டு. அப்போ அதுக்காக வந்து நான் மழை மலண்டு சமைக்கணும். அப்போ பருப்பையும் வந்து கழுவி அடுப்பில் வச்சுட்டு அரிசியும் குத்தரிசியும் வந்து போட்டுட்டேன் ரைஸ் குக்கரில். வெள்ளை அரிசி தான் ரஜ்ஜி கறிக்கு வந்து காய்ச்சிருந்தாங்க. ஒன்றும் செய்யலை, அது காய்ச்சல. ஏன்னு பார்த்தீங்கன்னா தம்பி குட்டிக்கு பிறகு நான் புரிம்பு அரிசி போடணும். அப்போ ஒரு டேக்கத்தரிசியை சாப்பிடணும். குத்தரிசி நல்லா தானே உடம்புக்கு. அடிக்கடி வந்து அம்மா ஃபோன் எடுத்து பேசுவா, வெள்ளை அரிசி கொடுக்காதேன்னு எங்கள் அம்மாக்கெல்லாம் கூடாது சூடன்ட்டு. அப்போ சரி எனக்கு குத்தரிசியை போட்டு கிடக்கு என்ன கூடிய. ஆனால் நல்ல கிளைமேட்டாக இருக்குது இன்றைக்கு வந்து. அந்த மழையும் வந்து இன்னும் பெருசாக பெய்யலை, இரவு பெய்தது மழை. ஆனால் அந்த குளிர்காத்தா நல்ல இதாக இருக்குது, மப்பும் மந்தாரம் மாதிரி. வசந்து நல்லா அலமந்து எனக்கு ரஜ்ஜி வெட்டி தந்துட்டுப்பா. இல்லாட்டி இது சரியான கஷ்டமாக இருந்திருக்கும் ரஜ்ஜி வெட்டி எல்லாம். வசந்த் வந்து வெட்டி தந்துட்டியா நல்லா சாப்பிடும். முதல் நிற்க வசந்த் வீட்டை நிற்க எல்லாம் வெட்டி தந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கடையால் வந்து உடனே வெட்டி தந்துருக்குது ரஜ்ஜி.
தம்பி குட்டிக்கு முடிய சாப்பாடு தீத்தலாம், உருளைக்கிழங்கு மாட்டிறைச்சி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. என்ன அவருக்கு மாட்டிறைச்சி மிக்சியில் தான் அடிச்சிட்டு கொடுக்குறோம் நான். என்னடா பையன் தொண்டைக்கு போய் சிக்கி போடணும்ன்ட்டு. என்ன எஞ்சம்மா? எஞ்சம்மாக்கு பல்லு வந்துட்டு தானே சாப்பிடும். பச்சை பச்சை என்ன நெஞ்சு குட்டி?
ஆனால் தசை சப்ப மாட்டேன்.
தசை சப்ப மாட்டீங்களே? தசை சப்பெல்லாம் தான் இவ்வளோ படுக்கு பல்லு வந்துட்டு நல்ல பல்லு எல்லாமே. நான் மட்டும் மழைக்கு சமைச்சு குடிக்கணும். மடத்தா கட்டு ஏஞ்ச குடியை வந்து டக்குனு குளிச்ச பார்த்து நேசரிக்கு டியூஷனுக்கு விடுவோம். என்ன
டீச்சர் சொன்னது என்ன நீங்கள் சொல்லி எதாவது.
ஓமாம்மா, சாரி வாரேன். ஒன்று கொஞ்சம் புத்தகத்தில் இருக்கிற சொல்லி தந்தான் இல்லாமா மிச்சம் சொல்லி தரலாமேண்ணா. எங்கே ஏஞ்சம்மாவுக்கு படிப்பிப்போம்னு சொல்லி போட்டு இரவில் வா ஏஞ்சு குட்டி படிப்போம்னு சொல்லி போட்டு கொஞ்சம் நேரம் கொப்பி எடுத்து சொல்லி கொடுக்க போவேன். இப்போ கொண்டு வந்து கொப்பிக்கு எழுத்து கொண்டு போயிடும். அப்போ அதுக்காகவே விட்டுறது. அவரை நித்திரையாக்கி போட்டு தான் அப்படின்னா சொல்லுவோம். நேற்று நித்திரை கொள்ளையில அப்போ கூட நேரம் சென்றுட்டு. சரி, அப்போ நான் எல்லாத்தையும் இதெல்லாம் வெட்டி தண்டி போட்டு சமைக்க பார்ப்போம். வா பாருங்க, நான் சமைக்கிறேன்னா அம்மா தான் வீடு கூட்டுறேன்னு சொல்லி போட்டு இங்கே எல்லாம் ஒரஞ்சு தோல் வலை அது இதுன்ட்டு. ஏன் இதை என்ன செய்ய போகிறீங்க? ஒரஞ்சு தோல் எல்லாத்தையும்
இதை அப்படியே அள்ளி டஸ்ட்பின்குள்ள போட.
டஸ்ட்பினுக்கு போட போகிறீங்களோ? ஆ சரி சரியா. அப்போ எல்லாம் ஒதுக்கிட்டீங்களா? நான் கதிரை எல்லாம் எடுத்தேன் அந்த இடத்துல வந்து அடுக்கிட்டா கதிரை எல்லாத்தையும். அப்போ நீங்கள் எல்லாம் மடி அரிச்சு அரிச்சு கூட்டுங்க. என்னம்மா இதை டஸ்ட்பினை கள்ளி போடுங்க. அந்த ஹெல்மெட் இடத்துல கொண்டு வைங்கோ. என்ன அச்சா குட்டி. மழையும் பார்த்தீங்கன்னா இந்தா பெய்து கொண்டு தான் இருக்குது. இந்த மழை வந்து தூறிக்கொண்டு தான் இருக்குது.
முதல் என்னது லைட்டா தூரினது, இப்ப பிளத்து இப்ப பிளத்துட்டு
இப்போ கொஞ்சம் இதாக தூறுது, பயமாக இருக்குன்னா தம்பி குட்டிக்கு. இப்போ கொஞ்சம் பிள்ளாத்துட்டேன்னா குட்டி. இந்த பாருங்க, நல்ல மழை தான் பெய்யுது. அப்போ இந்த தூறுது மழை.
அது பெய்யுது தூரம்.
இப்போ என்னண்டு பெய்யுதா? சரி, அப்போ நீங்கள் கூட்டியெல்லாம் தள்ளுங்க. என்னம்மா இப்போ நான் சமையலை போய் கவனிக்கட்டேன்.
ஓ, டஸ்ட்பினும் இருக்கு.
டஸ்ட்பின் எடுத்தாரு தான். சரியா வாங்க. சமையல் வந்து முடிஞ்சுது. நான் வந்து என்ன சமையல்னு பார்த்தீங்களாண்டா கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இப்படி கிட்டையாக கொண்டுங்க. குத்தரிசி சோறு, பருப்பு கறி, அப்புறம் வந்து இறைச்சி கறி.
பருப்பு, இந்த சிக்கன்.
ஓகே, வந்து இவ்வளோ தான் எங்களோட மதிய நேர சமையல். அப்போ மழை மழைன்னு சமையல் வந்து முடிஞ்சுது. நல்ல கடும் மழை வந்து வெளியில் வந்து பெய்து கொண்டிருக்கு. இப்போ எனக்கு என்ன யோசனையாக இருக்குன்னா, தம்பி குட்டியை வந்து கொடுத்து விட்டுட்டேன். வசந்த் இப்போ என்னண்டு தம்பியை கொன்ற போதோ தெரியல. 1 மணி ஆச்சு நேரம். தம்பி என்னண்டு கொன்ற போதோ தெரியல. அதான் ஒரு மாதிரி மாதிரியா இருக்கு மனசுக்கு. நல்ல மழை அப்படியே வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. நல்லா கடும் மழை பெய்யுது. கடவுளை, இப்போ பயமாக இருக்கு என்னன்னு சொல்லுங்க. அப்போ தம்பி குட்டியை வசந்து கொண்டு போயிட்டு நான் இன்றைக்கு கொடுத்து விட்டுட்டேனே. இந்தா நல்ல மழை பெய்யுது. இதோ நல்ல மழை பெய்ய என்னண்டு வசந்த் தம்பியை கொண்டு வர போதோ தெரியல. அதான் பயமாக இருக்கு. இந்தா கடும் மழை வந்து பெய்யுது. அப்படியே மழை பெய்து கொண்டு கேட்க வசந்த பெண்ணு தம்பியை கொண்டு போதும். அதான் சரி தம்பி பழுவானு ஒரு கொஞ்ச நேரம் விட்டு தந்துச்சேன்டா டக்குண்டு போய் தூக்கி கொண்டு வந்துடலாம் தம்பியை. பார்த்தீங்கன்னா எங்களோட பப்பாசி மரம் இந்த பார்த்தீங்கன்னா எங்களோட பப்பாசி மரத்தில் வந்து எவ்வளோ பழம் வந்து காய் வந்து காய்ச்சிட்டு கொண்டு பாருங்க. அன்றைக்கு ஒரே ஒருக்கா நல்ல பழம் வந்து பழுத்து நான் வந்து ஆஞ்சி சாப்பிடணும் செமையாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பப்பாசி வந்து ஒரு பப்பாசி தான் நிறைய பழம் காய் வந்து காய்ச்சிருக்கு. இந்த பாருங்க எவ்வளோ காயண்டு. பட்டு மழை பெய்யுது. இப்போ மழைக்குள்ளே வந்து என்ன நடந்ததுன்னா உடுப்பெல்லாம் வந்து நனைஞ்சிட்டு திரும்ப வந்து துவைக்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னா நான் ரெயின் கோட் நிற்கிறேன். சமையல் எல்லாம் முடிஞ்சு தம்பி குட்டி வர கிடையில அங்கே அந்த சைடில் வச்சுருக்க பூங்கொண்டை எடுத்துக்கொண்டு தண்ணிக்கு வந்து வைக்க போகிறோம். மழை தண்ணிக்கு. ஏன்னா அப்போ தான் ரப்பர் ரோசா வந்து வளரும். இந்த தம்பி தான் நான் வந்து நிற்பேன். இதெல்லாம் வந்து இப்படி தண்ணிக்க மழை தண்ணிக்க பட்டா வந்து நல்லா கண்டு செழிப்பாக வளருமா. அப்போ அதுக்காக வந்து வெளியில் வந்து இப்போ மழை கொண்டு வைக்க போகிறோம். அடிச்சு விட போகிறோம். தெரிஞ்சவங்க ரெயின் கோட்டு தான் சொல்றது.
எந்த ரெயின்கோட் அம்மா காலாவே இல்லை.
அது நேரமா இது வந்து குண்டா இருக்கு. அம்மா இப்போ இங்கே பரவாயில்லப்பா. எல்லாத்துக்கும் வந்து வைப்பேன்.
எனக்கு மலைக்குள்ள நனையணும் வேண்ட ஆசை.
அம்மா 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 இப்போ வீடியோ பார்த்தாண்டா பிறகு தெரியல. நான் இங்க பாருங்க, எனக்கு வந்து பூங்கொண்டு வாங்கி வைப்போம் வந்து விருப்பம். அப்புறம் வாங்கி வைப்போம்.
பொகுண்டு வாதே இல்லைன்னு
ஆட்டோவில் அந்த என்ன
ஆட்டோ பிடிச்சி வராங்களா?
என்னண்டு
பொகுண்டு ஆட்டோ பிடிச்சி வராங்க.
ஆட்டோ பிடிச்சி என்ன மாதிரி அழுதாள் அந்த பயத்தில். ஓகே, வந்து வேற வேற கண்டிருப்போம். இதுகளுக்கெல்லாம் வாங்கி வைப்போம். நம்ம தண்ணியில் கண்டு இதில் முடிச்சு வைக்கலாம். எப்போ எல்லாம் கொஞ்சம் இதை முடிச்சு வச்சு விட்டோம்னா வளரும். ஏன்னா முடிச்சு வைப்போம்.
ஓ ம்
இப்போ கொஞ்சம் பண்ணுறேன்.
ம்
முடிச்சு வைப்போம். இதில் தானே அது இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெப்பன் ரோஸாக தான் நிற்கிது. இதுக்காக நான் இப்போ என்ன செய்ய பண்ண பார்த்தீங்கன்னா பொக்குண்டு இல்லை தானே, நாங்கள் முடிச்சு கொஞ்சம் நட்டு விடுவோம். இப்படி வச்சு அரைச்சி வச்சா ஓ இது கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சு முடிச்சு இப்படி வச்சு உண்டி விட்டாவே வந்து பூங்கண்டெல்லாம் வந்து வளர்ந்துரும்.
இது ஒரு அப்பன் ரோசா.
12 மணிக்கு சமைக்கிறதுனா 1 மணிக்கு சமையல் வந்து முடியும்.
பக்குண்டு நின்றா சமையல் முடியாது.
குண்டி சின்ன பிள்ளை தானேம்மா, அவன் தெரியாது. சரி. பார்த்தீங்களா, இப்போ சும்மா இருந்த சாரிக்கே பாருங்க, என்ன எவ்வளோ பூ வந்துட்டு நிறம் வந்து வெளியில் கொண்டு அப்படி வந்து அதில் வச்சு விட்டா, இல்லாட்டி இதுலேயே வச்சு விடுவோம், வளர்ந்துருங்க நம்ம.
ம்.
தம்பிக்கு வந்த பாவம்.
அது ஆத்திண்ட.
ஆக்கமாஜி இதுக்குள்ள வந்து ரப்பர் ரோசா எல்லாத்துக்கும் வந்து ரப்பர் ரோசா வச்சிருக்கு. இங்கே இதுக்கு வந்து நல்லா வளர்ந்து பூ பூத்துருக்கு. பார்த்தீங்களா, பூ பூத்துருக்கு. அதே மாதிரி மற்றதுக்கு முடிஞ்சு வச்சு விடுவோம்.
அங்கேயும் நிறைய பூ பூத்து இருக்கு.
இல்லைம்மா, என்ன சொல்லுது?
ஆ.
இதுக்கே சும்மா நிற்கிதானே, நீங்கள் பிடுங்கி வச்சு விடுவோம். இங்கே
அங்கேயும் நிறைய பூ இருக்கு.
இதில் விடாதம்மா, நிறைய ரப்பர்.
எங்க? நான் மலைக்குள்ள வர மாட்டேன்.
நீங்கள் வரக்கூடாது, அடிபடும். இதுக்கே இருக்கிற வச்சு
அம்மா, அப்பா அடிக்குது.
அப்பா அடிக்குதோ?
ஓ.
சரி சரி, அப்போ வாங்க. சும்மா இருக்கிறீங்களா?
வந்து நான்
இந்த மலைகளால் காவ மாதிரி நிற்கிறீங்க.
மழையில் வரேன்.
ஆ, அப்போ ஏன் வந்த நீங்கள்?
சும்மா அங்கே பார்த்து கொண்டு கீழே வெள்ளங்களை கொண்டு விட்டு வந்து.
சீயா, இப்போ பாத்தீங்க, மழை வந்து விட்டுட்டு கொஞ்சம் வெளிச்சிட்டு. சரியா, இன்றைக்கு சாரு அக்கா வந்து இரணைமடு குளத்துக்கு போட்டாவாம்.
ஆமாம்.
உங்களை இன்றைக்கு மதிய நேர பொழுதாக இங்கே வந்து கழிக்கட்டாம், சாப்பாட்டை கழிக்கட்டுமா?
ஆ, அப்போ நான் மதியம் போல வாரேன்.
ஏன் இப்போ என்ன நேரம் அப்போ? சரி, அப்போ ஏன் இருந்து சாப்பிடுங்க.
ஏன் நான் டிசிஷன் கொடுத்தாங்க, நான் கொடுக்கணும்.
டிஷ் கொண்டு வந்த நீங்களே?
ஓ.
ஏன்
நீங்களே வச்சு டிசிஷன் நான்
டிஷ்ஷெல்லாம் கொண்டு வந்துடுறீங்களே? அப்போ எங்களோட அண்ணாவியார் ஒரு பாட்டு பாடிட்டு போங்க செல்லாமல.
ஆ, இப்போ
ஏராசன இந்த மலைக்கு ஒரு பாட்டு எடுத்துருங்க சார், மெல்லிய பாடலாம்.
நடந்து
ஏ,
நடந்தாலே கோழியாக சாப்பாடு வைக்கிற பெரிய போல்.
அவள் பேச மாட்டான், நான் சொல்லுவேன்.
அதெல்லாம் அப்புறம் சேர்ந்து வாரம் பின்னே வாரம்.
அது என்னடா, வயதுக்கு போனால் தான் பாட்டு பேருமேனா. இங்கே தண்ணி எல்லாம் கொண்டு வந்து ஊற்றுறேன். ஆத்தே, ஏன்னு இவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்க?
வாசியால் விட்டு பேப்பர் வாத்தாங்க.
பாசியா சாலைக்கு விட்டுட்டு தண்ணி பேப்பர் ஊத்துறீங்களா?
அப்போ அது
டிஷ்கான வந்தலா பெரிய டிஷ். உங்களோட அளவுக்கு உந்தலா பெரிய டிஷ்ஷோட வாரீங்கள்.
நான், நாய், பூனை.
ஆ.
வாயில பிராணி தான் முதல் அது கண்டுபிடிச்சதான் நான்.
சரியா, இல்லை, முதல் நீங்கள் ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.
எனக்கு ரோடு தான் நல்லா இருந்துச்சு, அவனுக்கு தான் நம்ம வந்து.
மொத பாப்போம். சரி, அப்புறம் நிமுகம்.
எல்லாம்
சரி வாங்க, இருங்க. அப்போ கதிரையில் வரேன்.
நான் கூப்பிடுறேன்.
அப்படியே பாருங்கோ, தம்பி குட்டியும் வந்துட்டார். சமையல் முடிய.
வரைக்க படுத்த பாடு பார்க்க மாட்டீங்க. அலற நல்லது.
அவர் வர மாட்டேன்டா அழுதார். இப்போ வீடியோ காலில் காய்ச்சி என்ன இருக்கிறார்
இப்போ மோட்டார் சைக்கிளில் வரைக்கும் சைக்கிள் வச்சு கொண்டு வரையில போலீஸ்காரன் மொழிப்பாங்க.
தம்பி குட்டி.
கடையில இருந்தோட கலவரத்துன்னு வந்துட்டா.
என்ன தீர தங்கம்,
கிட்ட வாங்க உங்களுக்கு இங்கே
என்ன தீர தங்கம் களவத்து கொண்டு வந்த தங்கம். அங்க ஒட்டி போத்துல டேய் இந்த கொட்டி விளையாடுறாங்க போலோடா கண்ணா.
நித்திரை வந்துட்டு கொட்டாவி கொட்டாவி.
தான் வரமாட்டேன் ரெண்டு அவர். சரி உள்ளே கொண்டு வாங்க, பயமாக இருக்குது தூத்தல் பற்றாலும்.
ஓ மழை நல்ல காலம் வருது.
நல்லா கதை நல்லா அடித்து போய் தான் நான் பயந்து கொண்டு இருந்தேன். கொண்டு வந்துட்டீங்க. தூக்கொண்டாங்க தூக்கொண்டாங்க உங்களுக்கு பட்டினே கொண்டாங்க. சரியா? சரி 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 சரி. வந்து நாங்கள் இப்போ தம்பிக்குட்டியை வசந்து கொண்டு வந்து நித்திரையும் ஆகியாச்சு. தம்பிக்குட்டிக்கு நல்ல நித்திரை வந்துட்டு நித்திரை கொண்டுட்டு என்னம்மா இந்த வெளியால் வந்து நல்ல மழையும் பெய்யுது இன்றைக்கு. நல்லா இருக்கு இன்றைக்கு கிழமை தெரியுமா? சூப்பராக இருக்கு.
ரெண்டு கோப்பை சாப்பாடோட இருக்கிறீங்க.
மழைக்கு பசிக்கும் எல்லாம் இது முடியாது.
ம் சரி தள்ளிடுங்க அப்போ இருக்கும். ரைட் தள்ளிடுங்க. ஆ இல்லை தெரியும் தெரியும் அம்மா, தெரியும் தெரியும் அம்மா தெரியும்.
தன்னை தெரியாண்டு தள்ளவே மாட்டாவா தெரியுமா? ம் சரி
அவன் என்ன வெறும் பருப்பும் இருந்தாலும் இது இது சமைச்சதே பெரிய விஷயம்னு சொல்லுவோம்.
சொல்லிடுங்க தேவை. ம் ம்
ம் ம்.
நல்லா இருக்கு. என்ன சொல்ல பாரு இழுக்குதல் அடி.
இந்த கறி
இந்த வெள்ளை சோறு இல்லையല്ലോ உங்களுக்கு இழுக்கும்.
இந்த அரிசியை முட்டாக்குது.
இது அதான் இது கணக்குங்க.
இது கையிலம்மா. ஆ
கொஞ்சம் அப்படி இருக்காம அந்த கறி
சூப்பர் சூப்பர்.
வார வருஷம் தம்பி குடிமங்களோட இருந்து சாப்பிட வளர்க்குறாரு.
ம் என்னம்மா புரியுதோ? சுடு. ஒரு சோறு கறி இருந்தாலும் இறைச்சி வாசத்தோட சாப்பிடலாம்.
இது சொன்னா கேட்டு நான் வந்துடுமா முந்த கால நான் வசந்துக்கு வேண்டதுக்கு ரச்சி பணம் தான் காட்டுமா.
ம் ஏன் ஆயிடுச்சு அப்படி இல்லை நாங்கள் இந்த குளிரால தான் ஏஞ்சம்மா உள்ளுக்கு ஒரு டிஷர்ட் வெளியில் ஒரு கோட்.
ம் சொல்லிட்டுது தன்னை கடற்கரையை கூட்டிக் கொண்டு கொண்டு கூட்டிட்டு போவே இல்லையா?
ம் கடைக்கு போயிருந்தது மழையால். தம்பியை வச்சிருக்க ஒரு இல்லை இல்லோ
ம்
ஒரு தீர்த்தது. ஆ
அளவுக்கு தான் தம்பிக்காக சாப்பிடுவோம்.
ம் அப்பா சாப்பிடுவேன். கிடையாது கிடையாது, சாப்பிடு சாப்பிடு.
அது குறைக்குது கொஞ்சம் கறிக்கு அம்மா தூளை போட்டுட்டேன்.
அது சூடோட சாப்பிட ஆக வைக்கிறேன் நம்ம. சரி சரி சாப்பிடும்.
எங்க மழை ரெண்டு அவசரத்தை சமைச்சானா அப்போ கொஞ்சம் தூள் கொடுப்பட்டு.
உண்மையிலே கடவுளுக்கு நன்றி சொல்லணுமே இந்த நேரத்தில் இப்படியான ஒரு சாப்பாடு எங்களுக்கு. ஸோ மழை முடிஞ்சிட்டுன்னு பார்த்தா திரும்பவும் வந்து மழை குணமாகவே இருக்குது. எத்தனை 19ஆம் தேதி மட்டும்
இன்னும் கொஞ்சம் சரியான பயமாக இருக்குது. இந்த இலங்கையில் வந்து 19ஆம் தேதிக்குள்ளே வந்து இந்த கொஞ்சம் பிரச்சனைகள் வர மாதிரி கதை வருது.
என்ன பிரச்சனை?
நிலநடுக்கம், சூறா காற்று
பெரும்பாலும் எங்கே இடத்துல நிலநடுக்கம் லேசில் வராது.
சொல்லாங்க
இல்லை இல்லை, அப்படி வர்றதா இருந்தால் இந்த கடலாக தான் போயிடும்.
அதான் அந்த தண்ணி வந்து ஏதோ நுரை வருதா, அது வந்து நல்லா வேற போதும்.
அது சொன்னீங்க ஒரு ரசாயனம்
ஓ அப்படித்தான் சொல்லப்படுது. அப்புறம் திரும்ப இப்படி கதைகள் வருதில்ல, அப்போ அதால் கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்போ அம்மா அடிக்கடி சொல்லுவா, நல்லா மழை பெய்தா இனிமே டியூஷனுக்கு விட வேணாம்னு.
அம்மாவும் மனுஷியாக்காவும் காய்ச்சா பேச சொல்லணும்.
இல்லை என்ன பயம்தானே, எங்கள் மழைகள் கொஞ்சம் கூடி நவியல் அங்கேயே இல்லை தனியே இல்லை.
அதான் என்ன?
ம்
ஓ கடுமழைன்னா விட வேண்டாம் டியூஷனுக்கு.
ம்
சரி, நான் டியூஷன் டைமை கவர் பண்ணி வந்திருப்பேன் தம்பியா.
ஏ சரிதானே, நீங்கள் சாப்பிட்டு போய் கூட்டிக் கொண்ட பிரச்சனை 2:30 தானே, ரெண்டே காலுக்கு உங்க விடணும்.
சரி
நான் அதுக்குள்ளே வழுக்கிட்டு தந்துடுவேன்.
ம்
சரி, அப்போ என்ன செய்வோம், நாங்கள் வீடியோ முடிப்போம்.
முடிப்போம்.
ம் ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.